வணக்கம். ஆன்மீக வாசல் தளத்துக்காக கோவையிலிருந்து ஜெகதீஸ்வரி. நான் வந்து பார்த்திங்கன்னா கோவையில் இருக்கிற தேவி உபாசனா வராகி பீடத்தில் பன்னெண்டு வருஷமாக வழிபட்டுருக்கேன் வராகி அம்மாவை. ப பௌர்ணமி அமாவாசை நாளில் வந்துட்டு அங்கே சிறப்பு பூஜை இருக்குது, ஹோம பூஜை. அதில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கைகள் வந்து அந்த பூஜையில் வைக்கிறாங்க. அம்மா வ- வந்து வாக்கு சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன தேவை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது என்ன பரிகாரம் பண்ணணும் அதையும் சொல்லுவாங்க. அது அதைப்படி அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு சீக்கிரமாகவே அது நடந்துடும், ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது, கன்ஃபார்ம் நடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி பஞ்சமிக்கு வந்து தேங்காய் விளக்கு போடுறது வந்து ஒரு பரிகாரம், தேங்காய் விளக்கு பரிகாரம்னு சொல்லுவாங்க. அது அது போடும்போது என்ன ஆகும்னா வீட்டில் மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். அப்புறம் வந்து வியாபாரம் செழிக்கும். அப்புறம் எல்லா விஷயமும் மேக்ஸிமம் எல்லா விஷயமும் அந்த ஒரு பரிகாரத்தில் நடக்கும். ஏன்னா அம்மாவுக்கு பிடிச்ச பிடிச்சமான ஒரு வேண்டுதலில் ஒன்று அது பஞ்சமி. பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமி தாய் வருவாங்க, வந்து நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் தருவாங்க. அனைவரும் வாங்க கோயிலுக்கு, அம்மாவை சந்தித்து, அதாவது அம்மாவோட வரத்தை, அதாவது அம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்க. கோவையில் இருக்குது தேவி உபாசனா வராகி பீடம். இங்கே அதாவது இங்கே மெயினாக என்ன பிரச்சனைக்காக வருவாங்க அப்படின்னா, கல்யாணம் நடக்கலை, அப்போ வரன் தட்டி போகுது, அந்த மாதிரி பிரச்சனைக்காக வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செழிக்கலை, அந்த மாதிரி பிரச்சனைக்காக வருவாங்க. அப்புறம் இந்த எதிரிகள் தொல்லை இருக்குன்னு மேக்ஸிமம் நிறைய பேர் வருவாங்க. அது கட் கட்டாயம் வந்து அதாவது இந்த கலியுகத்தில் வந்து அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அது நிறைய ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்கும் அம்மாவோட ஆசீர்வாதம். அதனால் எல்லாரும் வாங்க, குடும்பத்தோடு வாங்க, வந்து வழிபடுங்க, அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.